அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் இன்னும் ஒரு சில தினங்களில் வந்து பிறக்க இருக்குங்க. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது தெய்வ வழிபாடுகள் அப்படின்னு சொல்லலாம். விரதங்கள் இருக்கிறது, தெய்வ வழிபாடுகள் பண்ணுறது. சில ஆலயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா திருவிழா நடக்கும், கும்பாபிஷேகம் நடக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஆடி மாதத்தில் நடக்கும். ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா வெறும் வந்து தெய்வத்திற்கு உரிய அம்மனுக்கு அம்மன் ஆலயங்களில் நடக்கக்கூடிய அந்த விசேஷங்களாகட்டும் இல்லைன்னா திருவிழாக்களாகட்டும் ரொம்பவும் கோலாகலமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் இப்படி அம்மனுக்கு உகந்த ஒரு காலமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் சுபகாரியங்கள் செய்யப்படுறது கிடையாது. சுபகாரியம் செய்ய தடையும் இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். அது ஏன் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா தெய்வங்களுக்கு உரிய மாதமாக இருக்கக்கூடிய ஆடி மாதத்தில் சுபகாரியங்களை தவிர்ப்பதற்கான காரணம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இன்னும் சுவாரஸ்யமான பரபரப்பான ஆன்மீக தகவலையும் தொடர்ந்து நாம் சேனலை பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் மிகவும் அற்புதம் வாய்ந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது அப்படின்ற கருத்தும் வந்து நிலவிட்டுருக்கு. அது ஏன் அப்படிங்கிற கேள்வியும் வந்து ஒரு புறம் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆடி மாதத்தில் விசேஷங்களும் திருவிழாக்களும் அதிகமாக வரும். அதனால் அனைவரும் கோவிலுக்கு செல்றது, குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்று வழிபடக்கூடிய வழக்கமும் கொண்டிருப்பாங்க. கோவிலுக்கு செல்வது தடைபட விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மாதத்தில் சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மழைக்காலம் அப்படிங்கிறதுனால ஆடியில் விவசாயிகளும் விதை விதைப்பாங்க. அதனால் விவசாய பணிகள் மும்முரமாக நடைபெறும். மேலும் அனைத்து கோவில்கள்லையும் தொடர்ந்து விசேஷ நிகழ்வுகள் நடைபெறதுனால குருக்கள் முதல் பூசாரி வரை அனைவரும் பிஸியாகவே இருப்பாங்க. அதனால் அவர்களை அழைத்து சுபகாரியங்கள் செய்வது அப்படிங்கிறது சற்று கடினமான ஒரு விஷயம். ஆடி மாதத்துல பெண் கருவுற்றால் சித்திரை மாதம் குழந்தை பிறக்கும். கோடைகாலமான சித்திரை மாதத்துல வெப்பம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அப்போது பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் தாய்க்கும் ஒரு இதமான காலமாக இருக்காது. அதனால ஆடி மாதத்துல புதுமண தம்பதிகளை பிரிக்க வேண்டி இருக்குமே அப்படிங்கிறதுனால திருமணத்தை ஆடி மாதத்திலையும் தவிர்த்தாங்க. அதே நேரம் முக்கிய பல விசேஷங்களை செய்ய சிறப்பான மாதமாக இருக்கிறது. ஆடி மாதத்துல வீடு, நிலம் சார்ந்த விஷயங்களை தாராளமாக செய்யலாம் அப்படிங்கிறதுக்காகவே வாஸ்து புருஷன் நிச்ச நித்திரை விடுவதால் தாராளமாக கிரகப்பிரவேசம், வேறு வீடு குடியேறது, புதிய நிலம், வீடு வாங்குறது போன்ற விசேஷங்களை தாராளமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகிய மாதங்களில் தான் வாஸ்து பூஜை, வீடு கிரக பிரவேசம் செய்யக்கூடாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் உரைக்குது. மற்றபடி ஆடி மாதத்தில் சுப நிகழ்ச்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம் அப்படின்னு ஒரு கருத்து நிலவி வந்துட்டுருக்கு அப்படின்னும் சொல்லலாம். அதாவது ஆடி மாதம் மிகவும் விசேஷமான அற்புதமான மாதம். இருந்தாலும் இந்த மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது அப்படின்ற தவறான கருத்து நிலவுது. இதனுடைய பின்னணியில நாம முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொண்டா ஆடி மாதத்தின் அற்புதம் நமக்கு புரியும். திருமணம், குழந்தை பாக்கியம் இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றதுக்கு ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய விரதங்களுக்கு மிக மிக நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்துடன் கோவில்களுக்கு சென்று வழிபடக்கூடிய வழக்கம் வந்து கொண்டவங்க கோயிலுக்கு செல்வது தடைப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மாதத்தில் சுப நிகழ்ச்சிகளை வந்து தவிர்த்திருக்காங்க. அதே மாதிரி ஆடி மாதத்தில் பெண் கருவுற்றா சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் புதுமண தம்பதிகளை பிரிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் திருமணத்தை வந்து தள்ளி வைத்தாங்க. அதே நேரம் முக்கிய பல விசேஷங்களை செய்ய வந்த சிறப்பான காலகட்டமாகவே இருக்குது. திருமணம் சார்ந்த சுப நிகழ்வுகளை மட்டும்தான் ஆடி மாதத்தில் செய்யக்கூடாது அப்படிங்கிறது வந்து தடைபட்டிருக்கே தவிர்த்து மற்ற விஷயங்கள், அதாவது வந்து ஆடி மாதத்தில் வீடு, நிலம் சார்ந்த விஷயங்களை தாராளமாக செய்யலாம். புதிய வீடு கிரகப்பிரவேசம் செய்யறது, புதிதாக வீட்டிற்கு குடி புகிறது, வேறு வீட்டிற்கு மாற்றலாவது, இந்த மாதிரியான விஷயங்களை தாராளமாக செய்யலாம் அப்படின்னு சாஸ்திரங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. அதே மாதிரி நித்திரை விடுறதுனால தாராளமாக கிரகப்பிரவேசம், வேறு வீடு குடியேறது, புதிய நிலம், வீடு வாங்குறது போன்ற விஷயங்களை இந்த காலகட்டத்தில் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகிய மாதங்களில் தான் வாஸ்து பூஜை, வீடு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் உரைக்குது. மற்றபடி ஆடி மாதத்தில் சுப நிகழ்ச்சிகளை வந்து தாராளமாக மேற்கொள்ளலாம் அப்படின்னு ஒரு கருத்தும் வந்து நிலவி வந்துட்டுருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களை வந்து நாம் தவிர்ப்போம். அதாவது வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களை மட்டும்தான் நாம் தவிர்ப்போம். மற்றபடி ஒரு சில விஷயங்களெல்லாம் நாம் தாராளமாக வந்து மேற்கொள்ளலாம். ஏன்னா ஆடி மாதத்தில் சுபகாரியங்கள் செய்யாமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் அந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா இறை வழிபாட்டிற்கு பண்டிகை மற்றும் திருவிழாக்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுறதுனால சுபகாரியங்களில் கவனம் செலுத்த முடியாமல் போகும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் திருமணம் போன்ற சுபகாரியங்களை வந்து ஆடி மாதத்தில் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு தள்ளி வைத்திருக்காங்க. மேலும் ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி மாதம் பிறந்தவுடன் திருமணம் போன்ற சுபகாரியங்களை செய்யறது நல்லது அப்படின்னு ஒரு ஐதீகமும் இருக்குங்க. இதற்கான காரணங்கள் அப்படின்னா பலவும் நாம சொல்லலாம். இறை வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. ஏன்னா பன்னெண்டு மாதங்கள்ல நாம இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்படக்கூடிய மாதம் ஆடி மாதம். அந்த ஆடி மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா தி திதிகளில் இருந்து கிழமைகளில் இருந்து ஒவ்வொரு நாட்களும் பார்த்தீங்க அப்படின்னா விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதம் அம்மனுக்கும் சிவபெருமான் போன்ற கடவுள்களின் வழிபாட்டிற்குரிய மாதம் அப்படிங்கிறதுனால மக்கள் அனைவரும் கோவிலுக்கு சென்று வழிபடுவதில் அதிகப்படியான ஆர்வம் காட்டுவாங்க. அதே மாதிரி ஆடி மாதம் முழுவதும் பல்வேறு கோவில்களில் திருவிழாக்கள் நடைபெறும். இதனால் சுபகாரியங்களில் கவனம் செலுத்த முடியாமல் போகும் அப்படிங்கிறதுக்காகவும் திருமணத்தை தள்ளி வைத்தாங்க. புதிய தொடக்கங்களை தவிர்ப்பது, அதாவது ஆடி மாதம் திருமணம் போன்ற சுப புதிய தொடக்கங்களை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு நம்பப்படுது. ஏன்னா இந்த மாதம் ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்திருக்கிறது. ஆடி மாதத்தில் குடும்பத்துடன் குலதெய்வ கோவில்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். அதனால் சுப காரியங்கள் செய்யாமல் போகலாம். ஆடி மாதத்தில் விவசாயத்திற்கு முக்கியமான மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் சுபகாரியங்களை தவிர்த்து விவசாயத்தில் கவனத்தை செலுத்துவாங்க. திருமணம் வைத்தா புதுமண தம்பதிகளை உடனடியாக பிரிக்க வேண்டியதாக இருக்கும். அது அவர்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால திருமணத்தையும் வந்து ஆடி மாதத்தில் தவிர்த்திருக்காங்க. ஆடி மாதத்தில் கருவுற்றால் சித்திரையில் வந்து குழந்தை பிறக்கும். சித்திரை மாதத்தில் வெயிலில் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தாய்க்கும் சேய்க்கும் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த இதை வந்து தவிர்த்திருக்காங்க. சுபகாரியங்கள் செய்கிறது, அதிலும் திருமணம் வந்து செய்கிறத வந்து தவிர்த்து தவிர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் மாதம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இது இறைவனுக்கு உரிய மாதம் அப்படின்னும் கூறப்படுது. இறைவனை வழிபடுவதற்காகவே ஒதுக்கப்பட்ட மாதம் அப்படிங்கிறதுனாலையும் இறை வழிபாடு செய்யறதுல கவனம் சிதறா சிதறலாம், அப்படி இல்லைன்னா தடைப்படலாம் அப்படிங்கிறதுனால தான் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு சுப நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டத்தில் நடத்தப்படுறது கிடையாது. ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. தமிழ் மாதத்திற்கு ஏற்றவாறு மக்களின் வாழ்க்கை முறையோடு இணைந்திருப்பது போல பல்வேறு விசேஷங்களும் சுப நிகழ்ச்சிகளும் விழாக்களும் கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆடி மாதம் பல விதங்கள்ல சிறப்பு வாய்ந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். தமிழ் மாதங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு மாத பிறப்பும் சிறப்பு வாய்ந்ததாக இருந்தாலும் ஆடி மாத பிறப்பு விசேஷமாகவே கொண்டாடப்படும். ஆடி மாதம் முழுவதும் ஊரெங்கும் விசேஷம், திருவிழா, விரதங்கள், பூஜைகள், வழிபாடுகள் அப்படின்னு இருந்தாலும் தனிப்பட்ட குடும்ப விசேஷங்கள் எதுவும் ஆடி மாதத்தில் செய்யறது கிடையாது. திருமணம் இந்த மாதிரியான விசேஷங்களை வந்து செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பெண்களுக்கு வந்து வளைகாப்பு போன்ற விசேஷங்களை வந்து இந்த காலகட்டத்தில், அதாவது ஆடி மாதத்தில் வந்து செய்யப்படுறது கிடையாது. அதே மாதிரி திரு இந்த நேரத்தில் உதாரணமாக அப்படின்னு சொல்லணும்னா கிரகப்பிரவேசம், பூமி பூஜை செய்யறது உள்ளிட்ட எந்த விதமான தனிப்பட்ட சுப நிகழ்ச்சிகளை வந்து ஆதி மாத ஆடி மாதத்தில் வந்து செய்யலாம். ஆனால் திருமணமும் வளைகாப்பு போன்ற விசேஷங்களை மட்டும் வந்து ஆடி மாதத்தில் வந்து தவிர்ப்பாங்க. ஏன் அப்படின்னா சித்திரை மாதம் அப்படிங்கிறது வந்து வெயிலில் சுட்டெரிக்கும் மாதம். அது மட்டும் இல்லாமல் கத்திரி நாட்களின் போது வெயில் கடுமையாக இருக்கும். அதனால் முதல் பிரசவ காலத்தில் பெண்ணுக்கும் பிறக்க இருக்கக்கூடிய குழந்தைக்கும் வெயில் காலம் சாதகமாக இருக்காது. அப்படிங்கிறதுனால தான் இந்த திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் நடத்துகிறத வந்து ஆடி மாதத்தில் தவிர த பெரும்பாலான மக்கள் வந்து தவிர்ப்பாங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா தெய்வங்களுக்கு உரிய மாதம், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்கும் உரிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால மக்கள் பெரும்பாலும் விர தங்களுடைய விரதங்களுக்கும் தங்களுடைய பிரார்த்தனைகள் வேண்டுதல்களுக்கு ஒரு காலமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாகத்தான் ஆடி மாதம் விளங்குகிறது. அதனால் இந்த நேரத்தில் சுப நிகழ்வுகளை தவிர்த்து தவிர்த்து விட்டு இந்த மாதிரி இறைவனுக்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு காலகட்டமாக இருக்க பெறக்கூடிய ஆடி மாதத்தில் இறைவனுக்குரிய விரத வழிபாடுகளை மேற்கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில் வளமும் நலமும் பெறுவதற்கான ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.